இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் சாமுண்டி மலாய்க்கா அப்படின்ற ஒருத்தவங்க தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். நாம் நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். பொலிட்டிக்கல் பர்சன்ஸாக இருந்தோம், செலிபிரிட்டி சினிமா இருந்தோம், நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப புதுவிதமான ஒரு அனுபவமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கவங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. ஒரு மாடல் கம் மாந்திரீகவாதின்ற மாதிரி மாறிடுச்சு. அந்த ஜேர்னியை பற்றி முதல்ல சொல்லுங்கள்.
ஆக்சுவலி வந்து திருநங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஆன்மீகத்தில் தான் இருப்போம். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சவுத்தோட நார்த்தில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா எந்த ஒரு திருவிழாவும் இல்லை எந்த ஒரு கடை திறப்பு விழாவும் இல்லை குழந்த பிறந்தாலும் இல்லை எல்லா விதமான நல்லதுக்குமே வந்து திருநங்கைகளை வந்து ஆசீர்வாதம் பண்ணி ஒரு ஏதாவது சுற்றி போட்டு ஒரு ஆசீர்வாதத்தோடு தொடங்குவாங்க சொல்லிட்டு அது ஒரு ஐதீகம். அது இன்னைக்கு வந்து இன்னும் அதிகமாகிடுச்சுன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா முன் காலத்தில் வந்து அரசர்கள் காலத்திலே வந்து திருநங்கைகள் வந்து பெண்களுக்கு, அதாவது மகாராணி, எஸ்பெஷலி மகாராணியோட அந்தப்புற காவலுக்கு வந்து மெயினாக வந்து திருநங்கைகள்லாம் வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க ரொம்ப பாதுகாப்புக்காக. ஸோ இதை வந்து நாள் அடவியில் பிரிட்டிஷோட காலத்தில் வந்து இது வந்து ஒரு தவறான ஒரு ஜெண்டராகவே அவங்க வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து நம்ம சுதந்திரம் ஆன பிறகு அந்த காலத்துலேருந்து திருநங்கைகள் இருக்காங்க சொல்லிட்டு ராமாயணத்தில் நம்ம பார்த்துருக்கோம், மகாபாரதத்தில் பார்த்துருக்கோம், எத்தனையோ இதிகாசங்கத்தில் வந்து திருநங்கைகள் வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாழ்ந்திருக்காங்க சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆன்மீகத்தை தொட்டு தான் திருநங்கைகள் எப்பவுமே இருப்பாங்க. அது எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அதுவும் எஸ்பெஷலி நம்ம பாரத நாட்டில் வந்து எந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட 10 கோவில்னால் அதில் ஒரு கோயில் வந்து திருநங்கைகள் வந்து இருக்கும். இல்லை அந்த திருநங்கைகள் எப்படியாவது ஒன்று ஆப்ரேஷன் பண்ணியோ இல்லை ஆப்ரேஷன் பண்ணாமல் ஏதாவது வந்து அந்த தெய்வத்தோட ஐக்கியமாக இருப்பாங்க. அது வந்து எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதன்படியே வந்து எனக்கும் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் சர்க்கம்ஸ்டன்சஸ், சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது, நம்ம கர்மா, ஃபேத், இதெல்லாமே தாண்டி தான் வரணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எனக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப முக்கியம் நான் வந்து ரொம்ப கருதுனேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து எஜுகேஷன் தான் நம்மளை வந்து ஒருத்தவங்க வந்து நிர்ணயம் பண்ணோம் நம்ம யார் சொல்லிட்டு. 2007 ஃபஸ்ட்டு வந்து மிஸ் சென்னை ஆனேன். 2010 மிஸ் இந்தியா, அதாவது மும்பையில் நடக்குது. அப்போது வந்து லக்ஷ்மி திருப்பாதி தான் இங்கே வந்து ஜட்ஜாக இருந்து செலக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு திருநங்கை மிஸ் வேர்ல்டுக்கு போனது நான் தான் 2011 அப்போவே. ஏன்னா பட் ஆனால் என்னென்னா அப்போ இருக்க சூழ்நிலைகள் வேறு, இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் வேறு. இப்போ வந்து நம்ம எது பண்ணாலும் உடனே வந்து பப்ளிசிட்டி ஆகிடுது, சேனல்ஸ் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, டக் டக் டக்குன்னு வந்து உலகமே நம்ம கையில் வந்துச்சு. அன்றைக்கி இருக்க சூழ்நிலை ரொம்ப நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரெண்டாவது வந்து கண்டிப்பாக அம்பாலோட கருணை தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா டக் டக் டக்குன்னு எனக்கு வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து எந்த ஒரு தடை இல்லாமல் நான் போனேன். பட் ஆனால் என்ன தான் நம்ம போனாலும் கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, என்னை இழுத்து திருப்பி கூட்டு வந்து சாமிக்கிட்டே விட்டுடுச்சு.
ஏன்னா இது போல் பியூட்டி பேஜண்ட்டு, ஃபேஷன் ஷோஸ் இது போல் போகிற மாடல்ஸ் இருக்காங்கன்னா அவங்க அடுத்து குறி வைக்கிறது சீரியலோ சினிமாவோ அது போல் பிளாட்ஃபார்ம் போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக இருக்கீங்க. அங்கே நீங்கள் அழகாக தான் வெளியில் தோற்றமாக காட்டணும். ஆனால் இங்கே அழகுன்றது பேசு பொருளே கிடையாது ஸ்பிரிச்சுவலை பொறுத்த வரைக்கும். எப்படி இந்த ஒரு கான்ட்ராஸ்டான சேஞ்ச் உங்களுக்கு?
எனக்கு நடுவில் வந்து ரொம்ப வந்து உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு.
அப்போ எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து யாரோ பண்ணிட்டாங்க, சேவை பண்ணாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட்ல இது நம்பிக்கையே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு நான் கோயில் போக ரொம்ப சாமி பக்தி. ஆனால் ரொம்ப எனக்கு என்னென்னா தெய்வம் மட்டும் தான் நம்புவேன் நான். மற்றபடி இந்த black magic அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னா அதை வந்து ரொம்ப வந்து நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா நம்மளோட சூழ்நிலை வேறு, நம்மளோட அந்த வே ஆஃப் மூவிங் வேறு, நம்மளோட லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப வந்து அப்போ வந்து சோட்டானிக்கரை பகவதினா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து என்ன நம்பிக்கைன்னா, நான் அந்த கோயில் போய் தான் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி வந்து நான் நம்புவேன். ஸோ ஏன்னா அந்த அம்மா கிட்ட போன பக்கம் தான் எனக்கு வந்து மிஸ் வேர்ல்ட் சான்ஸ் கிடச்சிது. நான் வந்து வீடு வாங்கினேன், நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு நடந்தது. ஏன்னா நான் பரிபூர்ணமாக அந்த அம்மாவை நம்பினேன் நான். ஸோ எனக்கு என்னென்னா, அந்த அம்மா இருக்கிறப்போ எனக்கு எப்படி வந்து இந்த மாதிரி black magic வந்து எனக்கு வந்து இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஒரு நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து ரொம்ப வந்து அது அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. என்னால் வந்து அடுத்த கட்டத்துக்கே போக முடியல. என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஹாஸ்பிட்டல் போனால் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. திடீர்னு வந்து வயிற்று வலி, ரொம்ப வயிறு வலின்னா அப்படி ஒரு வயிறு வலி அப்படி துடிப்பேன் நான். நாள் ஆக ஆக சாமி வந்து எனக்கு கிணவுல வந்து இன்டிமேட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயம் உனக்கு இருக்குது, நீ வந்து அங்கே போகணும் இங்கே போகணும் சொல்லிட்டு. அப்போ வந்து என்னாச்சுன்னா, நான் வந்து பெரியபாளையம் இருக்குல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அந்த அம்மா.
ஆமாம் ஆமாம்,
அந்த அம்மா ஊர்லேருந்து ஒரு சித்தர் வந்து இமாலயா மலையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து தான் எனக்கு வந்து சொன்னாங்க, இது மாதிரி பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே கொடுத்துருக்காங்க.
அதான் சூனியை வச்சுருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், வச்சுருக்காங்க.
ஓ ஓகே
ஸோ எனக்கு வந்து வச்சுருக்காங்க சொல்லி நான் ரொம்ப பொறுக்கு பயந்துட்டேன் நான். ஐயோ என்ன நம்ம செத்துருவோமா? அப்போது எனக்கு வந்து என்னாச்சுன்னா அந்த ஸ்கின் எல்லாம் வந்து மாறிடுச்சு. ஆக்சுவலி சொல்லுவாங்க தெரியுமா, கிளவி மாதிரி ஆயிடுவாங்க சொல்லிட்டு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. 3 நாள் அப்படியே ஒரே வாந்தி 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 வாந்தி, அந்த வாந்தி கலர் கலராக வருது. அப்போ தான் வாழ்க்கையில் வந்து வாந்தி கலர் கலராக இருக்குமா சொல்லிட்டு நான் பார்த்தேன். இப்போ நார்மலாக இப்போ நம்ம சாப்பிட்றோம், ஏதோ நம்மளுக்கு செரிக்கல, வாமிட் எப்படி வரும், ஒரு மாதிரி கலரில் வரும். பட் ஆனால் இது என்னென்னவோ கலரில் வருது. எனக்கு அப்போ தான் வந்து நம்ம இவ்வளோ அது 3 நாள் தான், 3 நாள் தான். 3வது நாள் வந்து நான் நல்லா படுத்துன்னு இருக்கிறேன். இந்த அம்மா வந்து காற்று மாதிரி வந்து என்னை தொடுறா. யார்? பகவதி அம்மா வந்து. நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் வீட்டில் வந்து இந்த அம்மா ஃபோட்டோ எப்பவுமே வச்சுருப்பேன், மேலே இருக்கிற ரூமில் நான் தான் இருப்பேன், சாமிக்கு விளக்கேற்றினே இருப்பாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா சொல்லினே இருப்பாங்க, உன்னதாம்மா நம்புறா இவ, இவளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சும்மா, இந்த மாதிரி ஆயிடுச்சும்மா சொல்லிட்டு. ஆனால் சக்தி உள்ள தேவி அவ. அதாவது ஒரு விஷயம் நான் அப்போ ஆணித்தரமாக நம்பினேன். அதாவது வெளியே இருக்கிற செய்வனையை வந்து தெய்வம் காப்பாற்றிடும், வயிற்றுக்குள்ளே ஒருத்தவங்க மருந்து கொடுத்துட்டா அது கன்ஃபார்மாக காலியாக இருந்தால் கூட காப்பாற்ற முடியாதுன்னு அன்னைக்கு நான் தீர்க்கமாக என்னோட வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை இது ஒரு எக்ஸாம்பிள்.
ஓகே.
வேறு யாருமே வேணாம். என்னோடய ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மிஸ் வேர்ல்ட் போன ஃபோட்டோஸ்க்கும் இப்போ இருக்கிற ஃபோட்டோஸ்க்கும் நடுவில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ்க்கும் எனக்கே பார்க்க பிடிக்காது. மூஞ்செல்லாம் ஒரு நல்லா தெரியும். அதாவது ஏதோ ஒரு துஷ்டம் ஆன ஒரு இது வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இருந்திருக்கு, அது நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சு எனக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் 3 நாள் தான், நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்படியே பளிச்சுன்னு ஆகிட்டேன். 18 வயசு பொண்ணு எப்படி இருப்பா அந்த மாதிரி ஸ்கின் வந்துருச்சு. பல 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 பலன்னு ஆகிட்டு. அதாவது நான் ஆல்ஃபோர்ஸ் நான் மாடல், ஒரு நல்ல ஒரு ஹைஜீனிக்கான பொண்ணு நான். சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே லிமிட்டட், ஃபுல் எக்ஸசைஸ். அப்போ எப்படி இருப்பேன் நான்? அப்படி இருந்தவன் திடீர்னு எப்படி அப்போ திடீர்னு பழைய மாதிரி ஆகிட்டான். அப்போ நான் சொல்லிச்சு, இனிமேட்டு நம்ம மாடல் எதுவுமே நம்ம போகக்கூடாது, எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. எந்த தேவி நம்மளை காப்பாற்றினா அந்த தேவியை இன்னும் நம்ம நம்பி இன்னும் நம்ம உள்ளே போகணும். எனக்கு நம்ம மிஸ் வேர்ல்டுக்கு போயிட்டு வந்தாச்சு, 2 படம் நடிச்சாச்சு, நம்மளுக்கு வேற என்ன இருக்குது, வேற எதுவுமே தேவை. நம்ம இந்த பிறந்த பையன் வந்து தெய்வம் வந்து நம்மளை தொட்டுடுச்சு. எப்போ நம்ம காற்று மாதிரி வந்து தொட்டாலும் அன்றைக்கி நான் முழுமையை அடைஞ்சிட்டேன். அதோட ஆரம்பித்த தேடல் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறேன்.
அப்பா எவ்வளோ பெரிய ட்ராவல்க்கா.
இவன் மேலே இருக்கிற பைத்தியத்தில் காசி அங்கங்கங்க கேரளா அங்கங்க போக ஆரம்பித்து அந்த அம்மா ஃபுல்லாக தேடல் ஆரம்பித்து அகோரி வரைக்கும் என்னோட அந்த ஆத்ம பலம் அங்கே கொண்டு போய் விட்டுடுச்சு. அதோட பரிமாற்றம் அப்போ வந்து அவங்க சொன்னது, என்னோட குருமார்கள் என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நீ இங்கே வரல, இவ உன்னை தேடி வந்துக்கிறா. அந்த வார்த்தைகள் தான் நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஆன்மீகத்தில் வந்து எதையுமே வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியாது, எதையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணுற சக்தி இன்னைக்கு உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை. நீ எதை படைச்சு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு, படைச்சில் நம்ம பிறந்திருக்கிறோம், அதை அனுபவிக்க தான் நமக்கு உத்தரவு தவிர்த்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா நாம் நாளைக்கு மரணத்தை சம்பவிக்க போகிறோம். அந்த ஒரு நிமிஷம் நம்ம என்றைக்குமே நம்ம ஒரு ஒரு செகண்ட் நம்ம அதை மனசை நினச்சிக்கணும். அதாவது மரணம் உனக்காக எதிர்கொண்டு இருக்கிறது, மரணம் உனக்கு எதிர்கொண்டு இருக்கிறது, மரணம் உனக்கு எதிர்கொண்டு இருக்கிறது.
எஸ்,
அதை வந்து நம்ம என்றைக்குமே நம்ம வந்து மனதார அதை நினச்சிக்கும் பொழுது கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளுக்கு வந்து வெறுப்பு வராது, நம்மளுக்கு வந்து அவங்கள துரோகம் பண்ணணும்னு நினைக்காது, நம்ம அழிக்கணும்னு தோணாது.
எல்லாம் மாயைன்னு நினச்சிட்டாலே
நினச்சிட்டாலே முடிஞ்சிச்சு, நீ தன்னால் மேலே வந்துடுவ. உன்னை தடுக்கிற சக்தி ஈரேழு 14 புவனங்களுமே கிடையாது. அந்த மாயையை நீ என்னைக்கு உணர்றியோ அந்த மாயைக்கு தெய்வம் கட்டுப்படும். அப்போ தெய்வத்துக்கிட்ட நீ போக தேவையில்லை, தெய்வம் உன்னை தேடி வந்துடும். அந்த மாதிரி அப்போ என்னோட குருமார்கள் என்ன சொன்னாங்க, நீ அந்த அம்மாவை தேடி வரல. ஏன்னா காசி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு இந்தியாவில் எவ்வளோ பேர் போகணும், லட்சம் பேர், கோடிக்கணக்கான எல்லாரும் காசிக்கு போயிருக்கிறாங்களா? கிடையாது. ஆனால் அந்த காசியில என்னை வந்து அம்மா வச்சிருக்கிறா. அங்கிருந்தா வந்து அம்பிகை எனக்காக என் தாய் வந்தா, நான் வரேன் உன்னை காப்பாத்துறதுக்கு, உன்னை மட்டும் இல்லை, இனி இங்கே தேடி வர அத்தனை பேருக்கு நான் காவலாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவ. அப்போது எவ்வளோ ஒரு அதிசயம் எனக்கு நடந்திருக்கும் என் வாழ்க்கையில், எவ்வளோ மிரக்கல்ஸ் அம்மா காட்டியிருப்பா. இன்னைக்கு அந்த ஒரு பூஜை பண்ண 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 பண்ணனா அம்மா எனக்கு சித்தி பண்ண ஆரம்பித்தா. இன்னைக்கு எவ்வளோ பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் புகழ் எனக்கு. அது ஆக்சுவலி மிஸ் வேர்ல்டோட இன்னைக்கு எனக்கு 10 மடங்கு பேர் புகழ் இன்னைக்கு வந்திருக்கு.
சரிக்கா சரிக்கா, தெளிவாக புரியுதுக்கா.
எவ்வளோ ஒரு எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் பாருங்க. அதாவது இப்படி ஒரு பொண்ணாக இருந்து ஒரு மாடலாக இருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மாடலாக இருந்து, ஆனால் அது எதுவுமே வந்து எனக்கு வந்து அனுபவிக்கிறதுக்கு சுவாமி விடலை. ஏன்னா அது ஒரு மாயைன்னு எனக்கு காட்டி அதுலேருந்து அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி இதுதான் உனக்கு முழுமை, இதுதான் உனக்கு இன்னைக்கு எனக்கு எல்லாருமே அம்மான்னு சொல்லி என் காலில் விழுறாங்க.
இன்னைக்கு எங்க யார் பார்த்தாலும் அம்மா என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உன் கையால் விபூதி விடுமா, அம்மா இந்த மாதிரி பிரச்சனை சரி பண்ணி கொடுமா, உன் பூஜை நாங்கள் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு எங்கெங்கன்னு ஃபோன் பண்ணுறப்போ அந்த அந்த பெருமைக்கு பொண்ணு சொல்கிறதுக்கே கிடையாது. அத்தனை ஒரு சந்தோஷம், அத்தனை ஒரு மன மகிழ்ச்சி.
அக்கா, ஒரு விஷயம் நான் ஓப்பனாக கேட்குறேங்க. நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம். இந்த ஃபீல்டில் நாங்கள் இருக்கும்போது நிறைய பேர் டாக்குமெண்ட்ரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபேக்காக சில பர்சன்ஸ் நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். என்ன பண்ணோம்னா கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க, நிறைய சம்பாதிக்கணும்னா நம்ம கடவுளை தொடலாம், நான் சாமின்னு உட்காந்துட்டா உண்டியல் காணிக்க பயங்கரமாக வரும், நாம சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை அவங்க கடவுள் செய்கிற தொண்டை வேற சொல்கிறாங்க. நீங்கள் உண்மையவே சொல்லுங்கக்கா. இப்போ மாந்திரிகம் பண்ணுறேன்னு சொல்லி 10 பேர் நாங்கள் பார்க்குறோம், இன்னொரு பக்கம் கடவுள் பேரை சொல்லி சம்பாதிக்கிறோம்னு பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் கடவுள் மன்னிப்பாங்களா? ஏன்னா அவங்க பேரை சொல்லி நம்ம மந்திரம் சொன்னாலும் இதை கடவுள் மன்னிப்பாங்களா?
சரி, ஒரு விஷயம் நான் வந்து முழுசாக சொல்ல விரும்புகிறேன். எந்த ஒரு விஷயத்துல வேணால் நம்ம வந்து பொய்யா இருக்கலாம், ஆனால் தெய்வத்தின் பேரில் வந்து பொய்யா இருக்கவே முடியாது. ஏன்னா எதை நீ தொடுறியோ அது உனக்கு தண்டிக்கும் திருப்பி.
எஸ்,
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஒரு ஒரு சிலையோட சக்தி அந்த மாதிரி, ஒரு ஒரு விக்கிரகத்தோட பலம் அந்த மாதிரி. அதனால ஒரு சிலையோ ஒரு சுவாமியோ நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாடுக்குள்ள போகும் பொழுது அவனுக்கு தெரியுதோ தெரியுதோ ரெண்டாவது விஷயம், அதுலயே அவங்களுக்கு காட்டிடும்.
ஓகே
அதுலேயே அதாவது தெய்வம் இதை வந்து நம்ம வந்து சாதாரணமாக நம்ம வந்து அவங்கள ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. இப்போ ஒரு விஷயம் நம்ம ஒரு ஒரு துர்கை சாமி இருக்குன்னா அந்த துர்கைக்கு இப்படிதான் இந்த நாளில் தான் இந்த பிரதான பூஜை பண்ணாதான் நீ மேலேயே வர முடியும்.
ஓகே.
இல்லைன்னா உன்னோட வாழ்க்கை அப்படி தடுத்துக்கினே இருக்கும், உன்னால ஃபுல்ஃபில் ஆகவே முடியாது. அதே மாதிரி காளி, காளி வந்து எக்ஸ்ட்ரீம், எல்லாத்தோட எக்ஸ்ட்ரீம். காளிக்கு மேலே தேவியே கிடையாது. நீ காளிக்கு மேலே எந்த, அதுவும் தட்சிணேஸ்வரிக்கு மேலே எந்த தெய்வமே கிடையாது. தசமகா வித்யால 10 அம்சத்துக்கு உரியவளே இவ தான். அதாவது காளியை ஆரம்பிச்சு மகாலட்சுமியா முடிகிறா.
சிவபெருமானையே சமாளிக்கிற ஒரே சக்தி இவங்களுக்கு மட்டும் தான் இருக்கு.
10 அவதாரம் பார்த்தீங்கன்னா இங்க காளியா ஆரம்பிச்சு கமலாத்மிகா, அதாவது மகாலட்சுமியா முடிகிறா. அப்ப என்ன அர்த்தம்? காளியும் நான் தான், லக்ஷ்மியும் நான் தான் சொல்றேன். Very simple. இதுல சிவனோட ஐக்கியமாகிறதுல சிவனும் நானா, சிவனோட சேர்ந்ததால மும்மூர்த்திகள் நான் தான், மும்மூர்த்திகள் சேர்ந்ததால 300 முக்கோடி தேவாதி தேவர்கள் நான் தான் தெளிவா சொல்றேன் அம்மா. அதாவது வெரி கட் அண்ட் கிளியர். இப்படிதான் அப்படிலாம் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. நான் தான், முடிஞ்சிருச்சு கதை, அவ்வளவுதான்.
கடவுள் விஷயத்துல விளையாடாது, அவ்வளவுதான்.
இதுக்கு ஏதாவது வச்சுனா உனக்கு திருப்பி வச்சு செஞ்சது மட்டும் இல்லை, பிரிச்சு மேய்ஞ்சிருவா, கிழிச்சு போட்டுருவா.
ஓகேக்கா, கரெக்டு.